வணக்கம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மக்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு மிக முக்கியமான அவசரமான வானிலை அப்டேட். அடுத்த சில நாட்கள் நம்ம எல்லாருமே ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க பாக்குறது உண்மைதான். மறுபடியும் ஒரு கனமழை எச்சரிக்கை வந்திருக்கு. இப்பதான் கொஞ்ச நாளா மழை ஓஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்க போகுது. சோ இதுக்கு நாம தயாராக வேண்டியது ரொம்ப அவசியம்.
சரி, இந்த தடவை வரப்போற மழைக்கு என்ன காரணம்? இது ஏதோ சாதாரண மழை இல்லைங்க. ஒரு தீவிர புயல் சின்னம் மெதுவா நம்மள நோக்கி உருவாகிட்டு வருது.
விஷயத்தோட தொடக்கமே இதுதான். இப்போ என்னன்னா, இலங்கை பக்கத்துல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்யார் புயலும் சேர்ந்து இந்த சிஸ்டத்தை இன்னும் தீவிரமாக்க போகுது. இதோட விளைவு தமிழ்நாடு முழுக்க பரவலா ரொம்ப பலத்த மழை பெய்ய போகுது.
ஏழு நாட்கள். ஆமா, ஒன்னு ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு. அடுத்த ஏழு நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள்ல கனமழை விடாம பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. சோ நம்ம பிளான் எல்லாம் ஒரு வாரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்.
ஓகே, இந்த ஏழு நாள் மழைன்னு சொல்லியாச்சு. சரி, ஒவ்வொரு நாளும் எங்கெங்க மழை இருக்கும்? வாங்க இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இன்னைக்கு, அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை இருக்கு.
குறிப்பா இந்த லிஸ்ட்ல இருக்கிற ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு மழையோட தீவிரம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். நீங்க இந்த பகுதிகள்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
இன்னைக்கே நிலைமை எப்படின்னா, அடுத்து வரப்போற நாட்கள்ல எப்படி இருக்கும்? இந்த புயல் சின்னம் இன்னும் வலுப்பெறும்னு சொல்றாங்க. அப்ப மழையோட தீவிரமும் அதிகமாக தானே செய்யும்?
நாளைக்கு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மழை இன்னும் சில மாவட்டங்களுக்கு பரவி அதோட தீவிரமும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
இப்போ இந்த லிஸ்ட நல்லா கவனிங்க. இதுல ரெண்டு விதமான எச்சரிக்கை இருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகள்ல கனமழை முதல் மிக கனமழை பெய்யுமாம். அதாவது மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். மத்த மாவட்டங்கள்லயும் கனமழை நிச்சயம் உண்டு. சோ நிலைமை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது.
நவம்பர் டுவெண்ட்டி நைன் இந்த தேதிய எல்லாரும் உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மழைப்பொழிவோட உச்சகட்டமான நாள் இதுவாக தான் இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு.
பாத்தீங்களா, கிட்டத்தட்ட பாதி தமிழ்நாடே இந்த பட்டியல்ல இருக்கு. டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்னு ஒரு பெரிய ஏரியாவே உஷார் நிலையில இருக்கு. முக்கியமா திருவாரூர், நாகப்பட்டினம் மாதிரி சில இடங்கள்ல அதிகன மழை, அதாவது எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால் பெய்ய வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப சீரியஸான ஒரு வார்னிங்.
இவ்ளோ பெரிய மழை எச்சரிக்கைய கேட்ட உடனே எல்லா பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். அப்போ ஸ்கூல், காலேஜ்க்கு லீவ் விடுவாங்களா?
இதுக்கான பதில் ரொம்ப நேரடியானது. விடுமுறை பற்றிய இறுதி முடிவை எடுக்கிறது அந்தந்த மாவட்ட நிர்வாகம்தான்.
ஏன்னா மழையோட தீவிரம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஒரு பகுதியில வெள்ளம் போற அளவுக்கு மழை பெய்யலாம், இன்னொரு பகுதியில சும்மா தூறல் மட்டும் இருக்கலாம். அதனால உங்க மாவட்ட ஆட்சியர் தான் அங்க இருக்கிற நிலைமைய பார்த்துட்டு விடுமுறை அறிவிப்பார். குறிப்பா கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக வெயிட் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பெரிய மழை எச்சரிக்கை இருக்கும்போது நம்ம தலைநகர் சென்னையோட நிலைமை என்ன, அதையும் பாத்திரலாம் வாங்க.
இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. மத்த மாவட்டங்கள் எல்லாம் கனமழையால பாதிக்கப்பட போற நேரத்துல சென்னைய பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா காணப்படும். நகரோட சில பகுதிகள்ல லேசானதுல இருந்து மிதமான மழைக்கு தான் வாய்ப்பு இருக்காம். சோ சென்னை மக்களுக்கு இப்போதைக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம்.
சரி, இந்த எல்லா விவரங்களையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா வெறும் தகவலை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. நாம தயாரா இருக்கணும். வரப்போற இந்த மழைய சமாளிக்க நீங்களும் உங்க குடும்பமும் தயாரா இருக்கீங்களா? உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தகவலை சொன்னீங்களா? யோசிங்க. விழிப்புணர்வோட இருப்போம், பாதுகாப்பா இருப்போம், மத்தவங்களையும் பத்திரமா பாத்துப்போம்.